Hello viewers, welcome back to our channel. So நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம கொடுத்துருந்தோங்க. ஸோ நம்ம அப்கமிங் பேட்ச்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸஸாக இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு ஒரே இடத்துல படிக்கிற மாதிரி நம்ம ஹேண்ட் ரிட்டன் மெட்டீரியலாக வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. ஸோ அதுக்கு ஒரு சின்ன சாம்பிளாக இப்போ பிரித்து எழுதுக வந்து நம்ம எப்படி எழுதியிருக்கோம், நம்ம என்னெல்லாம் கவர் பண்ணியிருக்கோம் அண்ட் எவ்வளோ கவுண்ட் வந்து வந்திருக்குங்கிற விஷயத்த உங்களுக்கு இந்த ஒரு சின்ன வீடியோவில் வந்து நான் காட்ட போகிறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது சமச்சீர் தமிழ் புத்தகங்கள் 6லேருந்து 12, பொதுத்தமிழ் சிறப்பு தமிழ் எல்லாமே இன்க்ளூடட் தான். அதே போல் பழைய சமச்சீர் 6லேருந்து 12, பொதுத்தமிழ் சிறப்பு தமிழ் இன்க்ளூடட். அது போக 2003லேருந்து 2010 வரைக்கும் பதிப்பித்து வெளியிட்ட பள்ளி பாடப்புத்தகங்களும் உங்களுக்கு இதில் கவர் பண்ணி கொடுத்துருவோம். அதுலேயும் நமக்கு நிறையா டேட்டாஸ் இருக்குங்கிற விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. ஸோ அதை எல்லாமே சேர்த்து தான் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த ஒரு டாப்பிக்கான பிரித்தெழுதுக வந்து எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே உங்களுக்கு கம்பல்சரி தெரிஞ்சிருக்கும், இந்த நிலவென்று தமிழ் எங்கள் இது எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புது சமச்சீர் 6ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக. ஸோ அந்த பேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வந்து நம்ம எழுதியிருப்போம்னு. ஸோ அடுத்தடுத்த பேஜஸ் வந்து பார்த்துருவோங்களா. ஸோ அங்கே வந்து 16ல் முடிஞ்சுங்களா, இங்கே 17ல் ஸ்டார்ட் ஆகி அப்படியே கண்டினியூவாக வந்து போயிட்டே இருக்கா. சரி, இப்போ புது சமச்சீர் மட்டும் நமக்கு எவ்வளோ கவுண்ட் வந்திருக்குங்கிறத நான் டேரெக்டாக உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஸோ புதிய சமச்சீர் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கவுண்ட் வந்து மொத்தமாக 377 கிடச்சிருக்கு. ஸோ அது முடிஞ்சோடனே அடுத்து பார்த்தீங்கன்னா பழைய சமச்சீர் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஸோ உங்களுக்கு பழைய சமச்சீர் வந்து முடிகிறதோட கவுண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே சிறப்பு தமிழ் ஆரம்பிக்குது இல்லைங்களா. ஸோ இங்கே முடிஞ்சிடும். சிறப்பு தமிழில் நமக்கு டேட்டா ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும், ஒரு 4 தான் இருக்கும். ஸோ 1208 ஓகேங்களா. அதாவது புது சமச்சீர் பழைய சமச்சீர் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு ஃபைனலாக முடியும் போது அந்த 12ஆம் வகுப்பு பழைய சிறப்பு தமிழோட முடியும் போது கவுண்ட் வந்து 1208. இவ்வளோ இருக்கான்னு கேட்டிங்கன்னா இவ்வளவும் நம்மளோட பள்ளி புத்தகத்தில் இருக்குது. சரி, இதுவே நமக்கு 1208 பிரித்தெழுதுக வந்துருச்சு அப்படின்னா அடுத்து இன்னும் 2003 எடிஷன் சேர்த்தா இன்னும் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா. ஸோ இங்கே ஆரம்பிக்குது பார்த்தீங்களா 1209 ஓகேங்களா. 6ஆம் வகுப்பு 2003லேருந்து 2010 பதிப்பு ஓகேங்க. இதில் வந்து பார்க்கும்போது 6லேருந்து 10 வரைக்கும் தான் வரும். 11th 12th ஏன் வராதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 11th 12th புத்தகம் தான் நமக்கு அப்படியே வந்து பழைய சமச்சீரோட சேர்த்து கொடுத்துருப்பாங்க. அது புக்ஸ் வந்து நமக்கு மாற்றிருக்க மாட்டாங்க ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு கன்ஃபியூஷன் வந்து வர வச்சுக்காதீங்க. ஸோ அப்போ நமக்கு இது முடியும் போது எதுலங்க முடியும், 2003 to 2010 10வது வகுப்போட நமக்கு முடியும் ஓகேங்களா. 10ஆம் வகுப்பு தமிழ் புக்கோட நமக்கு முடியக்கூடியது 1961. ஏன்னா 11th 12th வந்து அப்படியே தான் புக் வந்து நமக்கு பழைய சமச்சீரில் ஆட் பண்ணி கொடுத்துருப்பாங்கங்கிற விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா. அப்போ 11th 12th already நம்ம பார்த்துட்டோம். அப்போ 6லேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 2003 to 2010 edition மட்டும்தான் நமக்கு தேவையானதாக இருக்கும். ஸோ மொத்தமாக நம்ம பார்க்கும்போது நம்மக்கிட்ட 1961 ரவுண்டாக ஒரு 1900 1900 கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
ஏங்க லிட்ரலாக வந்து 2000 கிட்ட நெருங்கி வந்துருச்சே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பாடங்களில் வந்து சில விஷயங்கள் வந்து ரிப்பீட்டடாக வந்து வந்திருக்கலாம். நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டடான கண்டென்ட் எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணியாச்சு, ஒரு தடவை இருந்தால் போதுங்கிறது. இருந்தாலும் சில விஷயங்கள் நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். சில விஷயங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வந்து நமக்கு வேறு விதமாக வந்து ரிப்பீட் ஆயிருந்திருக்கலாம். ஸோ அதனால தான் நான் என்ன சொன்னேன், 1900னு கூட நீங்கள் ரவுண்ட் கண்டென்ட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ பிரித்தெழுதுக மட்டுமே நம்ம உங்களுக்கு நமக்கு அந்த 3 புத்தகங்கள்லேருந்து, அதாவது 3 டைப் ஆஃப் புக்ஸ், ஒன்று புது சமச்சீர், இன்னொன்று பழைய சமச்சீர், இன்னொன்று 2003லேருந்து 2010க்கான எடிஷன், 3 டைப் ஆஃப் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து மட்டுமே நமக்கு லிட்ரலாக 1900, சரி 2000 கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் படித்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், மல்டிபிள் ஆஃப் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நம்மளோட ஸ்கூல் புக் பிரித்தெழுதுகள்லேருந்தே அவ்வளோ நமக்கு ரிப்பீட்டடாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நம்ம இதுக்கு ஸ்கூல் புக்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கனாலே போதும். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டுமே நமக்கு இதிலே வந்து சேர்ந்து வந்துடுவாங்க. ஓகேங்களா? பிரித்தெழுதுக மட்டும்தான் இது போல், சேர்த்தெழுதுக வந்து தனியாக வந்து ரெடி பண்ணுவாங்க போல், அதெல்லாம் கிடையாது. பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டுமே நமக்கு இந்த ஒரு மெட்டீரியலே உங்களுக்கு கவர் ஆகி வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட ஸ்கூல் புக்கை நீங்கள் கவர் பண்ணீங்க, அதுவும் 2003 to 2010 நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் வந்து நம்மளால் கேதர் பண்ணி புதுசாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் அவுட் சோர்ஸ் வந்து போகணும் படிக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நீங்கள் இதை முடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி என்ன ப்ரையாரிட்டி இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமானது. ஸோ இதே போல் தான் ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரெகுலராக நம்மளோட சேனல் வந்து வாட்ச் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் எப்படி ரெடி பண்ணிகிட்ருக்கோங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். Thank you.